Rajini sir அவர்களோட ஹெல்த் கண்டிஷன் ஆக்சுவலி என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
மேல் வயிறு வலி அப்படின்ற மாதிரி ஒரு சிம்டம்ஸ்க்காக போயிருக்காங்க. ஸோ அதனால் இசிஜி, எக்கோ அதெல்லாம் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு டவுட் இருக்குன்றதுனால வந்துட்டு ஒரு செக் ஆன்ஜியோ மாதிரி கண்டிப்பாக பண்ணி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, இந்த ஹார்ட்லேருந்து வெளிவரக்கூடிய முக்கியமான ரத்த குழாயான அயோட்டா. ஸோ அந்த அயோட்டான்ற ரத்த குழாயில தான் வந்து அவருக்கு அடைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இருக்குது, வீக்கம் வந்து கொஞ்சம் ஆயிருக்கு. திடீர்னு வந்து அது வந்து அடைச்சிக்க வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்றது. அப்போ அடைச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா, இந்த வயிற்று பகுதி மற்றும் கால் பகுதிக்கு போகிற ரத்த சப்ளை குறையும். அப்படி குறைஞ்சதுன்னா திடீர்னு என்ன வேணால் காம்ப்ளிகேஷன் நடக்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி கொஞ்சம் லைட்டாக அப்படி இருக்கிறதுனால தான் வயிறு வலி இந்த வலிலாம் இருக்குது. ஸோ இன்னும் குறைஞ்சதுன்னா ப்ராப்ளம் ஆகும். அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டென்ட் வச்சிடலான்னு பிளான் பண்ணுறாங்க. அதனால நவீன மாடர்னைஸ்ட் மெடிசன் மூலயமா வந்துட்டு ஒரு ஊசி மூலியமாவே ஒரு கத்திட்டர் மாதிரி போட்டு அந்த அயோட்டான்ற இடத்துக்கு போய் அந்த இடத்துல ஒரு ஸ்டென்ட் வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்படிதான் வந்து இந்த ப்ரொசீஜரை வந்து பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இளம் பையன் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வயதானவர், முதியவர், 70 வயசுக்கு மேலே, ரொம்ப பெரிய சீனியர் சிட்டிசன். அப்படின்னும் போது ஏஜிங்கே ஒன் ஆஃப் the important. ரெண்டாவது முக்கியமான காரணம் வந்து இந்த பிபி ப்ராப்ளம்ஸ், ஹை பிபி. இப்போ அவருக்கு ஆல்ரெடி இந்த கிட்னி ப்ராப்ளம்லாம் வேற இருந்தது. கிட்னிலாம் மாற்றிலாம் சிகிச்சை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிபிஸ்லாம் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஸ்மோக்கிங் வந்து நான் 30 வருஷம் 40 வருஷம் பண்ணிட்டு நான் நிறுத்திட்டேன், அதுக்கப்புறம் ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. இந்த 40 வருஷம் பண்ணதுக்கான எஃபெக்ட்டை இப்போ நீங்கள் அனுபவிக்கணும். புரியுதா? இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஆகிறதுக்கு ஸ்டென்ட்டில் சான்ஸ் இருக்கானா இருக்கு. ஆனால் அது எப்போ அப்படின்னா ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் கலந்தாதான். புரிஞ்சா நான் சொல்றது? ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் அவ்வளோ ஈஸியாக கலக்காது. இந்த ஸ்டென்ட்னால ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கணுமான அவசியம் கிடையாது. அந்த என் பாயிண்ட் கிளியராக வைக்கிறேன். ஆனால் ஒரு ஏஜ்னால மாற்றிக்கணுமானா கண்டிப்பாக ஆமான்னு சொல்லுவேன்.
Lyca Productions Subaskaran presents superstar rajinikanth நடிப்பில் vettaiyan October 10 முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில்.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட Dr. Sabari அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
ஹாய் மேம், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
ஸோ இப்போ ஒரு டாக் வந்து ஒரு பக்கம் அது டாக் அப்படின்னு இல்லாமல் இன்னொரு பக்கம் அது பயம் அப்படின்ற அளவுக்கு தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ரஜினி சார் அவர்களோட ஹெல்த் கண்டிஷன் ஆக்சுவலி நிறைய வார்த்தைகள் வந்து அந்த ரிப்போர்ட்ல பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலி என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
இல்லை, இப்போ வந்து அவர் ஒரு சிம்டம்ஸ்க்காக போயிருக்காரு. ஒரு செரிமான பிரச்சனை ப்ளஸ் வந்து மேல் வயிறு வலி அப்படின்ற மாதிரி ஒரு சிம்டம்ஸ்க்காக போயிருக்காங்க. போகும்போது ஜென்ரலாக வந்து டாக்டர்ஸ் பல ஆங்கிளில் யோசிப்பாங்க. அசிடிட்டி, அல்சர் இதெல்லாம் இயல்பாகவே அந்த மாதிரி வந்து பிரச்சனை உண்டாகும். பட் ஆனால் இந்த மேல் வயிறு மற்றும் நெஞ்சு கீழே வலின்னும் போது ஹார்ட்டையும் நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அப்படின்னும் போது ப்ளஸ் அவர் ஏஜ் ஃபேக்டர்னால கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஸோ அதனால் இசிஜி, எக்கோ அதெல்லாம் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு டவுட் இருக்குன்றதுனால வந்துட்டு ஒரு செக் ஆன்ஜியோ மாதிரி கண்டிப்பாக பண்ணி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, இந்த ஹார்ட்லேருந்து வெளிவரக்கூடிய முக்கியமான ரத்த குழாயான அயோட்டா, ஓகேங்களா? இப்போ இருதயம் இப்படி இருக்குன்னா அந்த இருதயத்துக்கு கீழே வந்து அயோட்டான்னு சொல்லிட்டு ஒரு ரத்த குழாய் வரும். இப்போ வந்து லங்ஸ் இப்படி இருக்குல்ல, இந்த லங்ஸுக்கு நடுவில் தான் அந்த ஹார்ட் இருக்கும். இந்த ஹார்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த குழாய் கீழே போகுது. ஸோ இங்கே கரெக்டாக இந்த பகுதியில் இருக்கா, இங்கேருந்து கீழே போய் அந்த நம்ம வயிற்று பகுதிக்கு போகுது. ஸோ அந்த அயோட்டான்ற ரத்த குழாயில தான் வந்து அவருக்கு அடைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இருக்குது, வீக்கம் வந்து கொஞ்சம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்து திடீர்னு வந்து அது வந்து அடைச்சிக்க வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்றது. அப்போ அடைச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த வயிற்று பகுதி மற்றும் கால் பகுதிக்கு போகிற ரத்த சப்ளை குறையும். அப்படி குறைஞ்சதுன்னா திடீர்னு என்ன வேணால் காம்ப்ளிகேஷன் நடக்கலாம், ஓகேங்களா? ஆல்ரெடி கொஞ்சம் லைட்டாக அப்படி இருக்கிறதுனால தான் வயிறு வலி இந்த வலிலாம் இருக்குது. ஸோ இன்னும் குறைஞ்சதுன்னா ப்ராப்ளம் ஆகும். அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டென்ட் வச்சிடலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சர்ஜரி மாதிரி பண்ணுவாங்க. ஓப்பன் சர்ஜரி பண்ணோம்னா நிறைய ரிஸ்க் ஆனால் கொஞ்சம் இருக்குது, ஓகேங்களா? எஸ்பெஷலி ஒரு ஏஜ் கன்சர்னில். அதனால நவீன மாடர்னைஸ்ட் மெடிசன் மூலயமா வந்துட்டு ஒரு ஊசி மூலயமாவே ஒரு கத்திட்டர் மாதிரி போட்டு அந்த அயோட்டான்ற இடத்துக்கு போய் அந்த இடத்துல ஒரு ஸ்டென்ட் வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்படி தான் வந்து இந்த ப்ரொசீஜரை வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த வார்த்தையில் கொடுத்துருக்க வார்த்தை. இந்த மாதிரி there is an inflammation in the aorta. So he was planned by a non surgical, அதாவது சர்ஜரி இல்லாத ஒரு வழிமுறை, நான் சர்ஜிக்கல் மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் கத்தீட்டராக போய் we have placed a stent. So trans கத்தீட்டர்னா என்னன்னா ஒரு ரத்த குழாய், எதிர் கழுத்து வழியாவோ இல்லை கால்கள் வழியாவோ இருக்கிற முக்கியமான ரத்த குழாய், லைக் ஃபெமோரல், லைக் ஜுகுலர், இந்த மாதிரி ரத்த குழாய் வழியாக போய் அயோட்டாக்கு போய் அந்த அயோட்டா ரத்த குழாயில் ஒரு ஸ்டென்ட் வச்சிருக்காங்க. அப்படி ஸ்டென்ட் வைக்கும் போது நம்மளுக்கு ஃபியூச்சரில் அடைப்போ இல்லைன்னா இதுவுமே வராது. இதுதான் டிரான்ஸ் கத்தீட்ரல் ஸ்டென்ட் பிளேஸ்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதுதான் இவருக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த அப்போலோ அறிக்கை வந்து சொல்லுது.
ஓகே. ஸ்டென்ட்னா லைக் அதோட ரோல் என்ன சார் ஆக்சுவலி? அது என்ன?
ஸ்டென்ட் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா வந்து கொலாப்ஸ் ஆகாமையோ இல்லை சுருங்காமையோ பார்த்துக்கும், அவ்வளோதான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இது எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி மூடி இருக்கு, இப்படி பண்ணால் திறக்குது, இதை விட்டால் திருப்பி மூடிடுது. ஸோ இப்படி மூடிடுச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறோன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்ப்ரிங் இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா இது எப்பவுமே திறந்தே இருக்கும், ஓகேங்களா? அந்த ஸ்ப்ரிங்கு தான் ஸ்டென்ட்டு. ஸோ ஸ்டென்ட்ன்றது பேசிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓப்பனிங் பண்ணுறதுக்கான ஒரு கருவி, அவ்வளோதான். ஸோ அதை தான் அவருக்கு வந்து வச்சிருக்காங்க. அந்த ஸ்டென்ட் வைக்கும் போது அந்த ரத்த குழாய் சுருங்காது, அது உள்ளே போய் ஓப்பன் பண்ணிக்கும். ஓப்பன் பண்ணிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்கும். ஸோ that ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஸோ இது எங்கெங்கெல்லாம் வைக்கலாம்னா எங்கெங்கெல்லாம் ரத்த குழாய் அடைப்பு இருக்கோ அங்கெல்லாம் வைக்கலாம். இப்போ ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து கொரோனரி ஆஞ்சியோபிளாஸ்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்னென்னா ஹார்ட்டில் போகிற ரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் அதை பண்ணுவாங்க. இந்த மாதிரி எங்கே வேணாலும் நம்ம வந்து பிளேஸ் பண்ணலாம். எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அந்த இடத்துல ஸ்டென்ட் வந்து நம்ம வைக்கலாம், ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த ஸ்டென்ட்டுக்கான பதில்.
எதனால பிளாக்கேஜ் வருதுன்ட்டு?
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதனால் பிளாக்கேஜ் வருது அப்படின்னும் போது இவர் கேஸில் நிறைய ஃபேக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இளம் பையன் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வயதானவர், முதியவர், 70 வயசுக்கு மேலே, ரொம்ப பெரிய சீனியர் சிட்டிசன் அப்படின்னும் போது ஏஜிங்கே ஒன் ஆஃப் the important. ஒரு வண்டி நீங்கள் புதுசாக வாங்குறீங்கன்றதுக்கும், வண்டியை நல்லா ஒரு 50 வருஷம் அடி அடி அடின்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கார் எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து ரேஸில் ஓட்டுறேன், அந்த கார் எப்படி ஓடும்?
ம். ம்.
ஓகேங்களா? அந்த காருக்கு வயசாகலையா, ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் போட்டு அடிச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி அவருக்கு 70 இயர்ஸ் மேலே ஆகுதுன்னும் போது அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று காரணம் இந்த ரத்த குழாய் இந்த வீக்கம் இதெல்லாம் வர்றதுக்கு. ரெண்டாவது முக்கியமான காரணம் வந்து இந்த பிபி ப்ராப்ளம்ஸ், ஹை பிபி. இப்போ அவருக்கு ஆல்ரெடி இந்த கிட்னி ப்ராப்ளம்லாம் வேறு இருந்தது, கிட்னிலாம் மாற்றிலாம் சிகிச்சை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிபிஸ்லாம் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும்.
ஆமா.
அப்படிங்கும் போது இந்த hypertension one of the important reason. ரெண்டு. மூணாவது முக்கியமான காரணம், ரஜினி சார் வந்து எதில் ஃபேமஸ் உங்களுக்கு தெரிஞ்சு?
ஸ்டைல்.
ஸ்டைல். என்ன ஸ்டைல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? உங்களை நான் ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் கேள்வி கேட்குறேன்.
<laughs> அவரு ஃபைட் சீக்வென்ஸோ இல்ல அந்த மாரி.
ஃபைட் சீக்வன்ஸை ஃபைட்டுனா எனக்கு தெரிஞ்சு கேப்டன் தான் ஃபைட் ரொம்ப நல்லா. ரஜினி சாரோட ஸ்டைல் எதுன்னு நினைக்கிறீங்க? இப்படி பண்ணுவார், வாக்கு பாடுறது, அதெல்லாம் தாண்டி ரொம்ப பயங்கரமாக ஒரு ஃபேமஸான இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸான ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம் அடிக்கிற ஸ்டைலு.
வாக்கு ஃபாஸ்ட்டா போறது. ம். பழைய ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
சார் இப்படி தூக்கு வைப்பார், ஜெயிலரில் கூட அதை பண்ணியிருந்தார் லாஸ்ட்டு, இப்படி பற்ற வைப்பார், அப்படி பற்ற வைப்பாருன்னு.
ம்.
ஸோ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஸ்டைலாக நினச்சாலும் அந்த ஹேபிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ரத்த குழாயில் அடைப்பு வர்றதுக்கு முக்கியமான காரணம். ஸோ ஸ்மோக்கிங் வந்து it increases the BP, smoking increases the heart rate, smoking causes what cancer, smoking causes atherosclerosis. இதெல்லாம் என்ன வந்துன்னா புக்கில் எழுதியிருக்கு அதே டேர்ம்ஸ். ஸோ நம்ம சிகரெட் பிடிக்கும் போது ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படும். அது வந்து ஹார்ட் அட்டாக்காவாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஸ்ட்ரோக்கு பக்கவாதமாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம்.
ஆனா அவரு ஸ்மோக்கிங் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களே.
இதுதான் எல்லாரும் தப்பு பண்ணுறாங்க.
ம்.
அதாவது நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் விளையும். புரியுதா நான் சொல்கிறது? சின்ன வயசில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் அடுத்த ஹாஃபுக்கு உனக்கு ஏர்னிங்ஸை வந்து கொடுக்கும். சின்ன வயசுல நீங்கள் ரொம்ப நல்லவராக இருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தீங்கன்னா அடுத்த ஒரு 30-40 வருஷமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா போகும். ஓகேங்களா? ஆனால் சின்ன வயசு நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் நிறுத்திட்டேன்னு நம்ம கதறினா கூட அந்த 30 இயர்ஸ் நீங்கள் பண்ணது தான் அடுத்து உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்டை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஸ்மோக்கிங் வந்து நான் 30 வருஷம் 40 வருஷம் பண்ணிட்டு நான் நிறுத்திட்டேன், அதுக்கப்புறம் ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. இந்த 40 வருஷம் பண்ணதுக்கான எஃபெக்ட்டை இப்போ நீங்கள் அனுபவிக்கணும். புரியுதா? இப்போ நீ நிறுத்துறதுனால அந்த எஃபெக்ட் மேபி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நீ சந்தோஷப்பட்டுக்கணும். புரியுதா நான் சொல்றது? ஸோ நீ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஸ்மோக்கிங் குவிட் பண்ணுறியோ அது நல்லது. ஓகேங்களா? இப்போ ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் சரி, இப்போ நிறுத்திடா, ரொம்ப சந்தோஷம், நிறுத்திடு, உனக்கு பெரிய எஃபெக்ட் ஆகாது. புரியுதா நான் சொல்றது? சரி 20 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ நிறுத்திட்டா நிறுத்து, இன்னும் மோசமாகாமல் போகும். ஓகே, அவ்வளோதான். So any point in time நீங்கள் ஆர் ஸ்டாப்பிங் ஸ்மோக்கிங்னா it is definitely good. ஓகேங்களா? அதில் டவுட்டே வேணாம். ஆனால் அந்த ஸ்மோக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 இயர்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னும் போது அதுக்கான எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப் 50+ 60+ வந்து நம்மளுக்கு அந்த எஃபெக்ட்ஸ் வரும். ஓகேங்களா? அதனால நீங்கள் சொல்கிற அந்த பதில் வந்து கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு லாஜிக்காக இவர் இப்போ தான் பிடிக்கிறதே இல்லையே அப்படின்ற மாதிரின்றது லாஜிக்காக கரெக்டாக இருக்கும். ஆனால் சயின்டிஃபிக்கலி தப்பு. புரியுதா நான் சொல்கிறது? சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுத்துட்டே விட்டுட்டிங்கன்னா லேட்டர் ஆஃப் ஆஃப் the லைஃப்பில் அதோட எஃபெக்ட்ஸ் விளையும் இல்லை.
ஒரு
அதனால வந்து பார்த்தீங்கன்னா as early as possible quit ஸ்மோக்கிங்ன்றதான் நம்ம ஆன்சராக இருக்குது.
ஓகே. ஆக்சுவலி இப்போ நீங்க சொன்னீங்க ஹைப்பர் டென்ஷன், பிபின்ட்டு. So any emotions as such கூட டிபெண்ட்ஸ் அந்த?
கண்டிப்பா மேடம். அதுல மாற்று கருத்தே இல்ல. அதாவது இவர் கேஸுக்கு என்ன அப்படின்றது தான் என்னோட 3 இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். இந்த ஏஜிங்கு, ஸ்மோக்கிங்கு, பிபி, அதே மாதிரி இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க் அதிகப்படுத்துது அப்படின்ட்டு. ஆனா அதர் தேன் that வந்து வேற எதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ரத்த குழாயில அடைப்பு வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி பேசணும்னா கண்டிப்பா நீங்க சொல்ல எல்லா ஆங்கிளும் வருது. இப்போ வந்து மெயினா வந்து ஒபிசிட்டி. இப்போ ரொம்ப வெயிட்டா வந்து ஒருத்தவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு 20, 30 வருஷமா வெயிட்டா தான் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் அந்த அத்ரோஸ்க்ளரோசிஸ் ப்ரொமோட் ஆகிறது வாய்ப்பு ரொம்ப அதிகம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஈட்டிங் ஹேபிட்ஸ். ஈட்டிங் ஹேபிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாம் எதுவுமே எடுக்காம வெறும் ஜங்க்கு, ஃப்ரைடு, நான்வெஜ்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு கும்பல். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆம்லெட்டு, கறி, மதியானமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி நல்ல fried chicken, night French fries, burgers, pizzas, இப்படியே தான் நம்ம லைஃப் போகுது. இந்த காய்கறிகள்னு ஒன்று இருக்குது, பழங்கள்னு ஒன்று இருக்குது, நம்ம இளநீர்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து மறந்துட்டு ஆனால் லைஃப் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் ஆஃபவே இதில் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக அத்ரோஸ்க்ளரோசிஸ் ஈஸியாக ப்ரமோட் ஆகும். ஓகேங்களா? மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கரெக்ட் டைமில் நம்ம வந்து தூங்கினா தான் நம்மளோட பாடியோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ்லாம் அடிக்குவேட்டாக வந்து மெயின்டைன் ஆகும். இப்போ தூங்கலைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சூரியன் ஒரு நாளைக்கு 10 மணிக்கு வருது, சூரியன் ஒரு நாளைக்கு 6 மணிக்கு வருது, சூரியன் அடுத்த நாள் 2 மணிக்கு வருதுன்னா நீங்கள் குழம்புவீங்களா, குழம்ப மாட்டீங்களா? You get confused. ஏன்னா நம்ம சன்லைட்டு ரைஸை வச்சு தான் மார்னிங் விடிஞ்சிருச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு, நம்ம தூங்குறோம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து உலகமே அதை நோக்கி தான் பயணிக்குது.
டே ஆயிடுச்சு.
அப்போது உங்கள் உடம்புல இருக்கிற உலகம், உங்களோட ஹார்ட்டு, கிட்னி, லிவர் எல்லாமே நீங்கள் தூங்குற அந்த பயாலஜிக்கல் கிளாக்கை பேஸ் பண்ணி தான் வந்து வேலை செய்யுது. ஓகேங்களா? இப்போ நைட்டு இவன் தூங்குவான், இப்போ காலைல ஏஞ்சிட்டு இவன் மோஷன் போவான் அப்படின்ட்டு அடுத்தடுத்தது ரெடி ஆகிக்கும். ஒரு டாகு கூட இப்போ ஒரு பிஸ்கட் கையில் எடுத்தோம்னா ஐ நம்மளுக்கு டைம் வந்துருச்சு சாப்பிட்றதுக்குன்னு வால் ஆட்டிக்கிட்டு ஓடி வருது அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி நம்ம பாடிக்கு இந்த டைம் அவன் சாப்பாடு போடுவானே அப்படின்ற மாதிரி இது ரெடி ஆகும். அப்படிப்பட்ட உடம்பை வந்து நம்ம வந்து பயாலஜிக்கல் கிளாக்கே ஒரு நாள் பார்த்தா 1 மணிக்கு தூங்குறது, ஒரு நாளைக்கு நெட்ஃப்ளிக்ஸ் மேரத்தான் பார்த்துட்டு 3 மணிக்கு தூங்குறது, ஒரு நாளைக்கு 10 மணிக்கே தூங்குறேன்னு தூங்குறது அப்படின்னும் போது பாடி மென்டல் ஆகிடுது, மைண்டு மென்டல் ஆகிடுது. கரெக்டாக வந்து 1 மணிக்கு தூங்குவானே டெய்லி அப்படின்னு நினச்சிட்டு 1 மணிக்கு செட் பண்ணி வைக்கும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு தூங்குவீங்க. பாடி என்னடா இது நம்ம தூங்குற டைமு மெலட்டோனின்னா செக்ரேட் பண்ணிட்டு தூங்க மாட்டேன்றானே, கரெக்டாக 9 மணிக்கு சாப்பிடுவானேன்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். சாப்பாடு ஹார்மோன்ஸ்லாம் செக்ரேட் பண்ணி அசிடிட்டிலாம் ஆசிட்லாம் ரெடியாக இருக்கும். அப்போன்னு பார்த்தா சாப்பாடு போட மாட்டேங்க, இன்றைக்கி நான் 11 மணிக்கு பார்ட்டிக்கு போகிறேன் அப்படின்னு இடுவீங்க. அப்போ செக்ரெட் அண்ட் ஆசிட் வேஸ்ட்டு. அப்போ அந்த ஆசிட்லாம் நம்ம வயிற்றுல புண்ணாக மாறிடும், அல்சர் அசிடிட்டி வருது. இந்த மாதிரி இந்த ஃபுட்டிங்கு, அந்த டைமிங் அண்ட் ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப இம்பேக்ட் பண்ணுது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்காக வாழ கற்றுக்கணும், மற்றவங்களுக்காக வாழக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எல்லாருமே எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸோட சேர்ந்து வாழ்கிறோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்ட்டி 11 மணிக்கு அப்படின்வான் ஒருத்தன், இன்னைக்கு வந்து சீக்கிரம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் மீட் 9 மணிக்குன்னுவான். அங்கே போய் நம்ம சாப்பிடணும்னு நினைப்போம். நீங்கள் போங்க, சாப்பிடாதீங்கன்ற நான். புரியுதா நான் சொல்கிறது?
நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண டைமில் நீங்கள் சாப்பிடுங்க. என்ன சாப்பிடணும் அதை மட்டும் தான் சாப்பிடுங்கன்றத தீர்மானத்தை. எவனோ ஒருத்தன் ஓசியில் கொடுக்குறான்னு சொல்லிட்டு உடனே எடுத்து உள்ளே போடாதீங்க. ஏன்னா நீங்கள் உள்ளே போடுறது உங்களோட உடம்பு, குப்பை தொட்டி கிடையாது. ஓகேங்களா? உங்கள் உடம்புல போடுறது ரொம்ப காஷியஸாக இருக்குது. The food we eat matters. ஓகேங்களா? The timing we eat matters. ஏன்னா இது எல்லாமே ஒரு பயாலஜிக்கல் கிளாக். ஓகேவா? ஒரு ஆங்கிள் டக்குன்னு நான் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன ஏதோ ஒரு யோகி பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மெடிக்கலி இன்டர்ரிலேட்டடுன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அந்த டைமிங் மெயின்டைன் பண்ணுறதை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த டைம் கொடுத்தாலும் நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற ரெசிஸ்டன்ஸ் பவர் என்னைக்கு வருதோ உங்கள் உடம்ப நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆனால் கிடைக்கிறதெல்லாம் பர்கரா வெய், பிரியாணியா வெய், ஐஸ்கிரீமா சாப்பிட்றலாமே ஓசியில் வருது அப்படின்ற மாதிரி உனக்கு ஃப்ரீயில் கிடைக்குது சாப்பிட ஆரம்பிக்கிறேன்னா உன் உடம்ப லவ் பண்ணல, உன் ஆசை பாசை டேஸ்ட்டுக்கு தான் நீ வாழ்கிறன்னு அர்த்தம். அப்போ உன் உடம்பு வந்து உனக்கு திருப்பியும் வந்து கொடுக்காது. இவ்வளோ தான் மேட்டர். இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸும் கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா காசுக்கு பின்னாடி ஓடுறாங்க, பணத்துக்கு பின்னாடி ஓடுறாங்க. எவ்வளோ சம்பாதிக்கணும், இவ 1 லட்சம் வாங்குறா நான் 2 லட்சம் வாங்கணும், இவ 2 லட்சம் வாங்குறா நான் 3 லட்சம் வாங்கணும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், அம்பானி சாருக்கே காசு பத்தலைன்றாரு. ஓகேங்களா? அப்படின்னு இருக்கும்போது இந்த ஆசையெல்லாம் யாரும் நிறைவேற்ற முடியாது. திருப்பி நான் வந்து சொல்லக்கூடியது என்னன்னா, என்ன சார் திருப்பி யோகி மாதிரி ஒரு ஆங்கிள் எடுக்கிறீங்களே அப்படின்னா, ஓப்பனாக இதான் உண்மை. ஓகேங்களா? இது ஏன் நான் சொல்கிறேன்னா, it's going to increase your stress. ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகும்போது என்ன ஆகும்னா, திருப்பி பேட் ஹார்மோன்ஸ், அட்ரினலின் இதெல்லாமே அதிகமாக சுரக்கும். அப்போ ஏஜிங் ஸ்பீட் ஆகிடும். ஸோ நீ வந்து 1 லட்சம் ஒருத்தன் சம்பாரிச்சுட்டு 98,000 மேக்கப்பு இது அதுன்னு செலவு பண்ணுறான். இன்னொருத்தன் ஒருத்தன் 30,000 சம்பாரிச்சுட்டு வெறும் 10,000 செலவு பண்ணிட்டு 20,000 சேவிங்ஸில் போடுறான். எவன் புத்திசாலி நீங்கள் பார்த்துக்கோங்க. So how much we earn is not the matter, எவ்வளோ நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான் மேட்டர். நல்லா ஓப்பனாக சொல்கிறேன், நல்ல பொருட்கள் வாங்கி ஒரு காய்கறி, பழங்கள், அதே மாதிரி முட்டை, பால் அப்படின்ட்டு நீங்கள் வாங்கி வச்சு சாப்பிட்டா கூட உங்களுடைய வந்து செலவு 10,000 to 15,000 தாண்டாது. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் இதையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு ஃப்ரைடு சிக்கனு, பீஸா, பர்கர்னு சொல்லிட்டு இந்த டேஸ்ட்டுக்கு அடிமையாக பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கா, சாக்லேட் ட்ரஃபிளா அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா 1 லட்சம் சம்பாரிச்சாலும் பத்தாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஸோ நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளே அதிகமாக்கிக்கிறோம். தயவு செஞ்சு இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்கணும். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி ஏஜிங் அதிகப்படுத்துது. இது எல்லாமே inter related. Sleeping time, stressing, eating habits, obesity, அப்புறம் பேட் ஹேபிட்ஸ், இது எல்லாமே ஒன்று ஒன்று சேர்ந்து ஒரே ஆளுக்கு வரும்போது அப்போ பாடி என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். இது ஒன்று ஏதோ ஒரு வடிவேல் காமெடி வரும், ஒருத்தன் வந்தாலே இந்த மாதிரி அடிப்பான், அப்போ 10 பேர் சேர்ந்தா என்ன அடிப்பானுங்களோ அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இந்த விவேக் சார் காமெடி இருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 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 விஷயமே இவ்வளோ டீப்பாக போகும்போது இதில் பல ஆங்கிளில் நம்மளுக்கு உள்ளே சேரும் போது அப்போ ஏஜிங்கோ இல்லை ரத்த கொழுப்போ இல்லை கேன்சரோ ஏன் வராது? கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ இது எல்லா ஆங்கிள்லையும் நம்ம மாறணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, like any foreign object inside the body வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான் அப்படின்ட்டு. அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டென்ட் வந்து இப்போ உள்ள இருக்கிறது அதுவும் ஒரு ஏஜ் ஃபேக்டரும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ சாருக்கு இப்போ ஸ்டென்ட் வச்சதுனால இந்த ஃபாரின் ஆப்ஜெக்ட் உள்ள இருக்கிறதுனால வேற ஏதான சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, இந்த ஸ்டென்ட் ஆளுங்களை வந்து நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது.
ம்.
ஓகேங்களா? இந்த ஸ்டென்ட்டோ இம்ப்ளான்ட் இந்த மேனுஃபேக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய டீலர்ஸ். புரியுதா நான் சொல்கிறது? அவங்களோட மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி. ஓகேங்களா? அவனுக்கு ஒரு விஷயம் மேனுஃபேக்சர் பண்ணி விடுறாங்க அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காமல் போச்சுன்னா அந்த பலாயிரம் கோடி இருக்கிற அவன் கம்பெனியை மூடிடுவான். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ம். ம்.
ஸோ இந்த ஸ்டென்ட்டோட டியூரபிலிட்டி, இந்த ஸ்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சஸ்டைனபிலிட்டி, இதோட வாரண்டி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்டென்ட்டு தான் மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே வரும். இது சும்மா லோக்கலாக நம்ம வந்து முறுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்க்ரூவோ ஸ்ப்ரிங்கோ கிடையாது.
ம்.
உள்ளே போய் துருப்பிடிச்சிருமா இதுவாயிடுமான்ட்டு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஆகிறதுக்கு ஸ்டென்ட்டில் சான்ஸ் இருக்கானா இருக்குது. ஆனால் அது எப்போ அப்படின்னா ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் கலந்தால் தான்.
ம்.
புரிஞ்சா நான் சொல்கிறது?
ம்.
ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் அவ்வளோ ஈஸியாக கலக்காது. அப்படி ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் கலந்து அதுக்கப்புறம் தான் ஸ்டென்ட்டில் போய் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுன்றது அடுத்த கதை. ஓகே.
ம்.
ஆனால் நார்மலாக ஸ்டென்ட்ன்றது ஒரு ஃபாரின் பாடி தான், ஒத்துக்கிறோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரியாக்ஷனும் உண்டாக்காத ஃபாரின் பாடி, சஸ்டைனாக உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஃபாரின் பாடி.
ம்.
ஸோ ஸ்டென்ட்ன்றது உங்களுக்கு வந்து useful, helpful and it will save you தானே தவிர ஸ்டென்ட்னால உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்ன்றது வராதுன்றதை நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். அது ஒரு பெரிய மார்க்கெட்டுன்றதை நம்ம மாற்றுக்கிறது இல்லை.
இப்போ பிஃபோர் ஸ்டென்ட், ஆஃப்டர் ஸ்டென்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல சார். ஆஃப்டர் ஸ்டென்ட் இப்போ வச்சதுக்கு அப்புறமா நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியுமா? அதுல ஏதான சேஞ்சஸ் அந்த மாதிரி பண்ணணும்?
அதுக்கு தானே வைக்கிறோம். இப்போ ஸ்டென்ட்டு வச்சுட்டு நீ நார்மல் லைஃப்பை வாழ முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு ஸ்டென்ட்டு?
ம்.
அதுக்கு நான் உடம்புல டிசீஸோடவே இருந்துட்டு போகிறேன்.
ம்.
ஒரு விஷயம் மெடிக்கலில் வந்து சர்ஜரியோ ஏதோ ஒரு பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் there should be an improvement. கரெக்டாக இல்லையா?
ம். ம்.
இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அது எதுக்கு பண்ணணும்? ஓகேங்களா? ஸோ ஸ்டென்ட்டிங் நம்ம வைக்கிறோம்னா ஃபியூச்சரில் அவருக்கு வந்து பிளட் கிளாட்ஸ் ஆகாது, ஃபியூச்சரில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெஞ்சு வலியோ இல்லைனா வந்து செரிமான பிரச்சனையோ வராது, ஃபியூச்சரில் திடீர்னு சீரியஸ் காம்ப்ளிகேஷன் வந்துடக்கூடாது.
ம்.
அது ப்ளஸ் இப்போ ஸ்டென்ட்டு வைக்கிறதுனால அவருக்கு இருந்த அந்த மார்வலி, அந்த வயிறு வலி இதெல்லாம் சரியாக போகுது. ஓகேங்களா? எல்லாம் நார்மல் ஆகிட போகுது. பிரச்சனை இருந்தால் தானே ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கே வர போகிறாங்க.
ம்.
புரிஞ்சிருச்சு? அந்த பிரச்சனை சவுண்ட்ஸ்லாம் வந்து it's goes down. So after stent ஒரு இயல்பு வாழ்க்கையில் வந்து இருக்கலாம்னா கண்டிப்பாக இருக்கணும், அதுக்கு தானே வைக்கிறோம். ஓகேங்களா? பட் ஆனால் வந்து இந்த ஸ்டென்ட்டுனால ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கணுமான அவசியம் கிடையாது.
ம்.
அந்த என் பாயிண்ட் கிளியராக வைக்கிறேன். ஆனால் ஒரு ஏஜ்னால மாற்றிக்கணுமானா கண்டிப்பாக ஆமான்னு சொல்லுவேன். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ஓகே.
அவரோட ஏஜ் 70+ ஆகுது, இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் உடம்புல இருக்குன்னும் போது இப்போ அவர் பெரிய பெரிய படத்தில் வந்து டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், ஸ்டண்ட்டு பண்ணணும், அதுக்கப்புறம் ஆக்ஷன் பண்ணணும், ஸ்பீடாக நடனுவாங்க, இந்த இடத்துல ஸ்லோவாக நடனுவாங்க, 10 டேக் எடுன்னுவாங்கும் போது கஷ்டம் இல்லை. அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியது. மற்றபடி இந்த ஸ்டென்ட்டு வச்சதுனால ஒரு லைஃபே போயிடும், லைஃபே மாற்றிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டென்ட்டு வச்சிருக்காங்கன்னும் போது அவருக்கு வந்து பிளட் தின்னர்ஸ் மாதிரி மாத்திரை கொடுத்து இதெல்லாம் நீங்கள் டெய்லி டைம் டைம் கரெக்டாக சாப்பிட்டுக்கோங்க சார். ஸ்டென்ட்டு வச்சிருக்க பேஷண்ட்டுக்கெல்லாம் பிளட் தின்னர்ஸ் போடுவாங்க. ஆஸ்பிரின், அட்ரோவாஸ்டாட்டின், கிளாபிடோக்ரல், பிரசுக்ரல், ட்ரிக்லோக்லார் இந்த மாதிரி மாத்திரைங்கள்லாம் போடுவாங்க. அவ்வளோதானே தவிர இயல்பு வாழ்க்கையில் எந்த சேஞ்சும் கிடையாது. ஆனால் என்னோட பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ் அ ரசிகரா, அஸ் அ டாக்டரா, அஸ் அ ரசிகரா நம்மளோட அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா போதும் சார், நல்லா உழைச்சிட்டீங்க, நான் ரெஸ்ட் எடுங்க.
ரெஸ்ட்
நிறைய பேர் மகிழ்விச்சிட்டீங்க. இதுக்கு மேலே வந்து உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறோம்? இன்னும் ஹாப்பியாக இருந்துக்கிட்டு எங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லிக்கிட்டு, போதனை சொல்லிக்கிட்டு, வருங்கால ஜென்ரேஷன்ஸ்க்கு லெஜெண்ட்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாலே போதுமே. ஓகேங்களா? இதுக்கப்புறமா அவர் நம்மளை நடித்து மகிழ்விக்க, எங்கள் என்ன சொல்கிறது, எங்கள் தாத்தாவே அவரோட ஃபேனு, அப்புறம் எங்கள் அப்பா அவரோட ஃபேனு, இப்போ நான் அவரோட ஃபேனு அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 3-4 ஜென்ரேஷனாக அவரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போத்துலேருந்து இருக்கிற அந்த ஸ்டைலு வீரியம் குறையாம இருக்குது. நல்ல மனுஷன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா he should be ஹாப்பின்றது தானே நம்மளே எதிர்பார்க்கணும். திருப்பி நடிங்க, கூலி நடிங்க, இன்னொரு படம் நடிங்கன்ட்டு எதுக்கு அவர் நம்ம யாரும் வற்புறுத்தலை, வற்புறுத்தவும் வந்து கூடாது. அவர் நல்லா இருக்கணும்னு தான் நம்மளோட ஆசை.
ஆஸ் அ டாக்டரா, ஆஸ் அ ரசிகரா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. Thank you so much sir. ஒரு கிளியர் கட் பிக்சர் கிடச்சிருக்கு. Because ஒரு லேமேனுக்கு வந்து அந்த அவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து தெரியாது. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்மளும் நம்மளோட ஹேபிட்ஸை மாற்றணுன்ட்டு ரொம்பவே அழகாக சொன்னீங்க. Thank you so much sir.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி madam. Thank you madam.
Thank you.
Lyca Productions Subaskaran presents superstar rajinikanth நடிப்பில் vettaiyan October 10 முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில்.